சிவா சார் என்னோட நெருங்கிய நண்பர். அது மட்டும் இல்லாமல் நான் டைரக்டர் ஆகிறதுக்கு அவர் தான் ஒரு முக்கிய காரணம். அவருக்கு ஞாபகம் இருக்கா இல்லையான்னு தெரியல. இது ஜூன் இருபத்தி மூணு, ஆக்சுவலாக ரெண்டு மூணு அஞ்சு, அதுதான் நான் டைரக்டர் ஆனதுக்கு ஒரு காரணம். ஜூன் இருபத்தி மூணு தான் நீங்கள் முத முறையாக ஒரு ஆயிரம் ரூபாய் எனக்கு அட்வான்ஸ் வாங்கி கொடுத்தீங்க ராவத்தர் ஃபிலிம்ஸில். ஞாபகம் இருக்குன்னு தெரியல உங்களுக்கு. புலன் விசாரணைக்காக வந்து அட்வான்ஸ் வாங்கி கொடுத்தாரு. அட்வான்ஸ் வாங்கி கொடுத்த பிறகு வந்து ஒரு ஒரு மாதம் கழிச்சு படம் பெருசாகிடுச்சு, இப்போ பெரிய டைரக்டர் வச்சு எடுத்துக்கலான்னு அரவிந்த் ராஜா டைரக்டராக போகலான்னு ஒரு முடிவு பண்ணி என்னை டைரக்டர் வந்து எடுத்துட்டாங்க. அப்புறம் ஒரு மூணு மாதம் கழிச்சு இப்ராஹிம் ராவுத்தர் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. அப்புறம் கொஞ்சம் ஜாண்டிஸ் மாதிரி வந்துடுச்சு. இவர் உடனே சிவா சார் வந்து, சார் இது வரைக்கும் நீங்கள் கொடுத்த வாக்கை கா மீறினதே இல்லை, அந்த பையனுக்கு பாவம் வந்து அட்வான்ஸ் கொடுத்து நீங்கள் கொஞ்சம் ஏமாத்திட்டீங்க, அதனால தான் உங்க உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சுன்னு சொன்னார். ஒரு சென்டிமீட்டர் சொன்னோடனே அவருக்கு பயம் வந்துடுச்சு. உடனே மறுபடியும் என்ன டைரக்டராக கொடுத்தார். புலன் விசாரணைக்கு நான் டைரக்டர் ஆனதுக்கு அவர் அட்வான்ஸ் கொடுத்ததுக்கு அவர் தான் காரணம், தள்ளி போனது மறுபடியும் நான் டைரக்டர் ஆகிறதுக்கு அவர் தான் காரணம். ஏறக்குறைய வந்து முப்பது வருஷமா அந்த அந்த விஷயம் தான் முதல்ல நான் சொன்னேன். எனக்கு இன்னொரு ஃபங்க்ஷன் இருக்கு சார், செல்வம்னு ஏழு மணிக்கு வா, ஏழரை மணிக்கு அனுப்பிச்சிடறேன்னு சொன்னார். ஒன்பது மணிக்கு தான் மேடையிலே. அப்புறம் வந்து இந்த இன்விடேஷன் என்கிட்ட கொடுத்தவனே கேட்டேன், சார் இமானுக்கு சம்பளம் கொடுத்துட்டீங்களான்னு கேட்டேன். நான் கொடுத்துட்டேன், கொடுத்தா திருப்பி வாங்கிக்கோங்க சார்னு சொன்னேன். ஏன்னா உங்கள் இன்விடேஷன் பார்த்த உடனே எனக்கு மிகப்பெரிய கோபம் வந்தது, பொறாமை வந்தது, தயவு செய்து உங்கள் சம்பளத்தை திருப்பி கொடுத்துருங்க. ஆனால் அந்த பாட்டை கேட்டோன்னா பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் சம்பளம் கொடுக்கலாம்னு தோணுச்சு. உண்மையாகவே மிகச்சிறந்த பாடல். அதுவும் அந்த வெண்ணிலா சாங் வந்து ரொம்ப அதை வந்து ஒரு எவ்வளோ அழகான சாங்னா வந்து அது ஒரு ஒரு வேற மாதிரி ஒரு சாங் வந்து இவ்வளோ அழகாக பண்ண முடியுங்கிறது வந்து நிச்சயமாக வந்து உங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். ஒரு விஷயம் சொன்னார் சார் சிவா சார், நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், ஏன்னா வந்து சிதம்பரம் சார் வந்து எனக்கு பணம் கொடுத்தாரு. சிதம்பரம் சார் உங்களுக்கு பணம் கொடுத்தாரு, சிதம்பரம் சாருக்கு மன்னார் பணம் கொடுக்கணும், மன்னாருக்கு அபிராமி சார் பணம் கொடுக்கணும், அபிராமி சாருக்கு ஆடியன்ஸ் பணம் கொடுக்கணும். இந்த சுழற்சி நல்லா இருந்தால் தான் சினிமா நல்லா இருக்கும். அந்த சுழற்சியை சரியாக கொண்டு வரதுக்கான அமைப்பை நீங்கள் எல்லாரும் இருக்கீங்க. அது மிகச்சரியாக நீங்கள் எல்லாம் பாடுபடணும். ஏன்னா ஒரு தயாரிப்பாளருக்கு அந்த போட்ட முதல் திரும்பி வரலன்னா அடுத்து படமே பண்ண முடியாத ஒரு நிலை தான் இன்னைக்கு இருக்கு. அது சரியா பண்ண வேண்டிய மிக கட்டாயமான கடுமையான காலகட்டத்தில் நம்ம நல்லா இருக்கோங்கிறத நீங்கள் தயவு செய்து புரிஞ்சுக்கணும். நான் ஏன் சொல்றேன்னா, தயாரிப்பு துறையில நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த உரிமையில நான் சொல்றேன், ஏறக்குறைய ஒரு இருபத்தைந்து சதவீதம் எங்களால் வந்து பட தயாரிக்கக்கூடிய செலவை குறைக்க முடியுங்கிற ஒரு நிலைமையை நாங்கள் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கோம். அது மிகப்பெரிய கஷ்டம். தொழிலாளர்களோட உட்கார்ந்து போராடி அவங்களெல்லாம் உணர வச்சு ஒரு இருபத்தஞ்சு பர்சன்ட் வந்து தயாரிப்பு செலவுல எங்களால் குறைக்க முடியும் நிலைமை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். இது தயாரிப்பாளருக்கு நாங்கள் பண்ற ஒரு ஒரு நன்மை. அதுபோல வருமானத்துல ஒரு ஐம்பது சதவீதம் அதிகமாக கொடுக்க வேண்டிய தார்மீக கடமை உங்களுக்கு இருக்கு. அதை நீங்க நிச்சயமா பண்ணணும். அப்பதான் சினிமா வந்து ஒரு நல்ல விதமா இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாரும் சேர்ந்து சண்டை போட்டாவே வந்து சினிமாவை காப்பாற்ற முடியாத நிலைமையில் நம்ம இருக்கோம். இது வரைக்கும் நம்ம எல்லாரும் ஒன்னா இருந்தோம். ஒன்னா இருந்து நம்மளால போ போட்டி போடும் போதே இல்லை போராடும் போதே சினிமாவை நம்மளால காப்பாற்ற முடியல. இன்னைக்கு வெவ்வேறு கருத்துக்கள் இருந்தாலும் தயவு செய்து அபிராம் சார்லாம் வந்து என்னோட அவரோட முதல் டைரக்டர் நான் தான், எந்த மேடையிலும் சொல்வார். ஆனா ஒரு விஷயம் சொன்னார், எவ்வளவு பெரிய கலாரசிகன்னு எனக்கு தெரிஞ்சது. இந்த பாட்டில்லாம் பா ஒன்று கம்பேர் பண்ணும்போது ஓமை கொடுக்கும்போது ரெண்டுத்தையும் பத்தி தெரிஞ்சாதான் ஓமை கொடுக்க முடியும். சொன்னார் பாட்டிலுக்கு கரெக்டான அதெல்லாம் செலக்ட் பண்ணி போட்டிருக்காங்கன்னு. அப்ப பாட்டில் பத்தி தெரிஞ்சிருக்கு, அதுக்கு செலக்ட் பண்ணி போட்டாலும் பத்தி விண்டேஜ் சொன்னார் பாருங்க, மிக அருமையான கலாரசிகன். அது போல தயாரிப்பாளர் உணர்வுல கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கிட்டு இப்ப நான் என்ன சொல்றேன்னா, தயாரிப்பாளருக்கு அந்த வருமானம் வரக்கூடிய வாசல்ல அடைஞ்சு போச்சு. தியேட்டர் மட்டும்தான் இப்ப வருமானம் இருக்கு. ஆனா தியேட்டர் இல்லாம பல வகையில தயாரிப்பாளருக்கு வருமானம் வந்துட்டு இருக்கு. அந்த வருமானம் தயாரிப்புக்கு வரல. நான் ஒரு விஷயம் மட்டும் உங்களோட பகிர்ந்து விரும்புறேன், சரியாவோ தவறாவோ இருந்தா நீங்க என்னை மன்னிச்சிருங்க. நான் ஒரு படம் பார்க்க போனேன், வந்து பலசோட நான் ஒரு படம் பார்க்க போனேன். படம் பார்க்க ஒரு நூத்தி இருபது ரூபா வந்து படத்தோட டிக்கெட்டு, நூத்தி ஐம்பது ரூபா நான் ஆன்லைன் புக் பண்ணும்போது என்கிட்ட கலெக்ட் பண்ணாங்க. நாலு டிக்கெட் புக் பண்ண நூத்தி ஐம்பது ரூபா அறுநூறுவா கலெக்ட் பண்ணாங்க. நானும் என் குழந்தைகள்லாம் போனோம். போகும்போது அந்த கேன்டீன்ல எல்லாம் பசங்க சாப்பிட்டாங்க. ஒரு ஆயிரத்தி எழுநூறுவா கேன்டீன்ல சார்ஜஸ் வந்து. பெருசாக ஒன்றும் சாப்பிடல, கே கோக் அது மாதிரி சமையல் இதை தான் சாப்பிட்டாங்க. அப்புறம் கீழே வரும்போது மூணு மணி நேரம் ஆயிடுச்சு, அது டென் செகண்ட்ஸோ ஃபிஃப்டீன் செகண்ட்ஸோ ஆயிடுச்சுன்னு வந்து நூற்றி இருபது ரூபாயிலிருந்து நூற்றி அறுபது ரூபா கலெக்ட் பண்ணாங்க. அப்போ ஏறக்குறைய நான் ஒரு ரெண்டாயிரத்தி நானூறுரூவா நான் செலவு பண்ணேன். ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பது ரூபா செலவு பண்ணியிருக்கேன் அந்த படம் பார்க்க. இதில் நான் படம் பார்க்க தான் போனேன். நான் சாப்பிட போகணும்னா நான் வந்து கிரீன் பார்க் போயிருக்கலாம், அங்கே பக்கத்துலேயே கிரீன் பார்க் இருக்கு, என் குழந்தைகள் கிரீன் பார்க் போடுறோம். நான் சினிமா பார்க்க தான் வந்தேன், சினிமா ரசிகனா நான் தியேட்டருக்கு வந்தேன். அப்போ வரும்போது ரெண்டாயிரத்தி நானூறுரூவா எங்கிட்ட ரசிகனா எங்கிட்ட வாங்கின பணத்துக்கு தயாரிப்பாளருக்கு எவ்வளோ வருதுன்னா இரநூத்தி நாற்பது ரூபா தான் தயாரிப்பாளர் வரும். இரநூறு நானூற்றி எண்பது ரூபா டிக்கெட்டு, நானூற்றி எண்பது ரூபா ஃபிஃப்டி பர்சன்ட்னா இரநூத்தி நாற்பது ரூபா வருது. அப்போ தொண்ணூறு பர்சன்ட் வேற வகையில வந்து எதனா செலவு இருக்கியா, அது சரியா இல்லையான்னு நான் கேட்கல. ஆனா இந்த திரைப்படம் பார்க்க தான் அந்த தேட்டருக்கு வரேன். என் ஆடியன்ஸா ரசிகனா எங்கிட்ட இருந்து வந்து இந்த திரைப்படத்திற்காக வாங்கப்பட்ட பணம் வந்து ரெண்டாயிரத்தி நானூறு ரூபா. அந்த தயாரிப்பாளருக்கு வந்து சேர்ந்த பணம் இரநூத்தி நாற்பது ரூபாய். இது ஒரு வகையில. இது போல இல்லாம சேட்டலைட்ல, கேபிள்ல, விசிடியில எந்த முறையுமே இல்லாம வந்து இந்த படங்கள்லாம் வந்து நம்மளை வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிட்டு இருக்காங்க. தயவு செய்து, ஏன்னா தமிழ்நாடு திரைப்பட வர்த்தக சபைன்னு வந்து சார் அனௌன்ஸ் பண்ணார். உண்மையாவே வந்து வர்த்தக சபை ஆந்திராவில் இருக்க மாதிரி தயாரிப்பாளர்கள், தயாரிப்பாளர் சங்கம், விநியோகஸ்தர் சங்கம், வெளியீட்டாளர் சங்கம், இவங்க எல்லாம் சேர்ந்து தான் வர்த்தக சபை. இவங்க எல்லாரையும் ஒன்றிணைச்சு, அதுபோல தென்னிந்திய திரைப்பட வர்த்தக சபையும் தமிழ்நாடு திரைப்பட வர்த்தக சபை, ஆந்திர வர்த்தக சபை, கேரளா வர்த்தக சபை, கன்னட வர்த்தக சபை, வர்த்தக சபைகளை மட்டும் உள்ளடக்கிய ஒரு வர்த்தக சபையாக இருந்ததுன்னா ஒரு நல்ல விஷயமா இருக்கும். ஏன்னா இது வரைக்கும் எலியும் புனையுமா இருந்த தயாரிப்பாளர்களையும் தொழிலாளர்களையும் நாங்கள் ஒன்று சேர்த்து ஒரு ஒரே மேடையில கொண்டு வரதுக்கான முயற்சியில வந்து கொண்டு வந்து நிறுத்திருக்கோம். அப்போ இது வரைக்கும் நண்பர்களாக இருந்த நீங்க தயாரிப்பாளர்கள், விநியோகஸ்தர்கள், திரையரங்கு உரிமையாளர்கள், நீங்க எல்லாரும் நண்பர்களாக இருந்து இந்த காலகட்டத்தில் எல்லாரும் ஒன்று சேர்ந்து, ஏன்னா தமிழ் சினிமா நல்லா இருக்கு, ஆனா தமிழ் திரைப்படத்துறை நல்லா இருக்கான்னா நிச்சயமா நல்லா இல்லை. என்னைக்கு தயாரிப்பு துறை நல்லா இருக்கோ அன்னைக்கு தான் தமிழ் சினிமா நல்லா வரும். அந்த தமிழ் திரைப்படத்துறையை, தயாரிப்பு துறையை வளமாக்கிறதுக்கு, நலமாக்கிறதுக்கு இந்த மேடையில் இருக்க நீங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து முயற்சித்தா தான் முடியும். எல்லா மாநிலங்களுமே வந்து தயாரிப்பு துறை ஒரு சங்கம் தான் இருக்கு. ஆந்திராவா இருக்கட்டும், சார் கல்யாண் சார் இருக்காரு, அங்கேயும் வர்த்தக சபை இருக்கு. வர்த்தக சபைக்கு ஒரு உரிமை, தயாரிப்பாளர் சங்கத்துக்கு உரிமை, அது மாதிரி எல்லா இடத்துலயும் இருக்கு. அப்போ ரெண்டு மூணு விஷயங்கள் இருந்தா அது வந்து சரியில்லாம இருக்கும். நீங்க எல்லாம் முயற்சி பண்ணி தயாரிப்பாளர் தயாரிப்பு துறைக்கு ஒரே அமைப்பாகவும், விநியோகத்துறைக்கு ஒரே அமைப்பாகவும், திரையரங்க உரிமையாளர் துறைக்கு ஒரே அமைப்பாகவும் கொண்டு வந்து இந்த தமிழ் திரைப்படத்துறையை நலமாகவும் வளமாகவும் ஆக்க வேண்டிய உரிமை, கடமை உங்க எல்லாருக்கும் இருக்குன்னு நான் தயவுசெய்து சொல்றேன். அது ஒரு ரெக்வஸ்டா வச்சுக்கிறேன். அதுபோல இந்த சுருளிராஜனும் ஜெமினி கணேசனும் சுருளிராஜனும் நிச்சயமா வந்து மிகச்சிறந்த திரைப்படம். சார் வந்து சொன்னார், நான் படம் பார்த்தேன், மிக அருமையா இருக்கு. ஆனா சிவா சாருக்கு ஒரு வேண்டுகோள் என்னன்னா, இல்ல இந்த தொகுப்பாளருக்கு ஒரு வேண்டுகோள் என்னன்னா, தயவு செய்து GGSR சொல்லி அவமானப்படுத்தாதீங்க. ஜெமினி கணேசனும் சுருளிராஜனும் நல்லா இருக்கு, இதே மாதிரி சொல்லுங்க. டாக்ஸ் போயிடுச்சுங்கிறதுக்காக நீங்க வந்து இனிமேல் தயவு செய்து தமிழ் சினிமா டைட்டில கொச்சப்படுத்தாதீங்க, அதை அவமானப்படுத்தாதீங்க, தமிழ்லயே பேர் வைங்க. தயவு செய்து உங்க எல்லாருக்கும் வேண்டுகோளாகவும் ஒரு அறிவுரையாகவும் சொல்றேன். அந்த GGSRல ஜெமினி கணேசனும் சுருளிராஜனும் மிக நல்ல டைட்டில், அதே டைட்டில் எல்லா இடத்துக்கும் சொல்லுங்க. உங்க டைட்டில் கூட இனிமேல் வர இடத்துல கூட நீங்க அது மாதிரி பண்ணுங்க. அடுத்து வர படங்கள் கூட வந்து இதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா ஏன்னா வரிக்காக பயந்து தான் நான் தமிழ் சினிமாவில் தமிழ் படம் வச்சுங்கிற இது இருக்கக்கூடாது. தமிழ் சினிமாவை தமிழையும் காப்பாற்ற வேண்டிய கடமை நம்ம எல்லாருக்கும் இருக்கிறதை நீங்க புரிந்து கொள்ள வேண்டும் என்று வேண்டுகோளை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.